பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு நடுக்காவிரியில் நடப்பது என்ன என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். சமூக நீதி அரசினுடைய ஆட்சி அதிகாரத்தில் சந்தி சிரித்து நிற்கின்றது நடுக்காவிரி சம்பவம் என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். கடந்த 10ஆம் தேதி இறந்த அந்த பெண்ணினுடைய உடலை 4 நாட்களாகியும் அந்த ஊர் மக்கள் வாங்காமல் போராட்டம் செய்து கொண்டு இருப்பதனுடைய பின்னணி குறித்து நம்ம பேச இருக்கிறோம்.
கேள்வி இருக்கு. இப்ப வந்து பார்த்தோன்னே இங்க இவ்வளோ மக்கள் உட்கார்ந்து இதற்கான தீர்வை கொடுங்க அப்படின்னு வேண்டி நிக்கிறாங்க. இதுவரையிலையும் காவல்துறை வந்து, நான் என்ன சொல்றேன், அந்த போலீஸ் அதிகாரியை விடுங்க, மற்ற இருக்கின்ற காவல்துறையினுடைய அதிகாரிகள், தாசில்தாரு, இன்னும் சொல்லப்போனா விஓஓ, இன்னைக்கு எத்தனையோ பேர் இருக்காங்க இல்லையா? அரசினுடைய எல்லா நடைமுறைகளையும் கிராமங்கள் தோறும் நடைமுறைப்படுத்தக்கூடிய கிராம நிர்வாக அலுவலர் இருக்கிறாரு, தாசில்தார் இருக்கிறாரு. ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா தாசில்தார் வருவாங்க, விஓஓ வருவாங்க. இது போன்ற ஒரு கண்டனத்தை பதிவு செய்து அவர்கள் வந்து ஒரு நியாயமான கோரிக்கையை முன்னிறுத்தி இங்க அமர்ந்திருக்கிறாங்க. இன்ன வரையிலையும் அரசு தரப்புல ஒருத்தருமே வந்து அணுகாட்டின்னா என்ன அர்த்தம்? இப்படியே உங்க ஊருக்கு ஒதுக்கமா உட்கார்ந்துட்டு அப்படியே கரைஞ்சு போயிருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அது போல ஒரு வாய்ப்பு அமையாது. அந்த வாய்ப்பு அமையறதுக்கு நாங்க விட மாட்டோம். நாங்க எல்லாரும் வந்திருக்கிறோம். இங்க வந்திருந்ததோட நோக்கம் இவர்கள் தரப்பில் இருக்கின்ற கோரிக்கையை நீங்க உடனடியா செவிசாயிங்க. இல்லாட்டினா இதே கூட்டம் இவங்க சொல்லணும் இல்லை, எந்த பக்கத்து வந்து அநீதி இருக்குதோ அந்த அநீதிக்கு எதிரான நியாயத்தை கோருவதற்கு நாம் தமிழர் கட்சி இங்க வரணும்னு அவசியம் இல்லை. திருவையாறு இருக்குது, திருக்காட்டுப்பள்ளி இருக்குது, அந்தந்த இடத்துல ஆர்ப்பாட்டத்தை போடுகின்ற ஒரு நிலைமைக்கு அரசு தள்ளிடக்கூடாது.
உண்மையில் வந்து நடுக்காவிரி சம்பவம் கடந்த 10ஆம் தேதி நடந்தது. அந்த 10ஆம் தேதி நடந்த அந்த சம்பவம் குறித்து ஒரு சில காட்சிகள் காட்சி ஊடகங்கள் பதிவு செய்தன. அதன் பிறகு நடுக்காவிரி குறித்தான பேசு பொருள் எந்த பேச்சும் வந்து வெளியில் இல்லை. ஆனால் இன்னைக்கு நடந்து கிட்டத்தட்ட 5வது நாளாக அந்த மக்கள் போராடி கொண்டிருக்கிறாங்க. இறந்து போன கீர்த்தி என்கின்ற அந்த சகோதரியினுடைய உடலை வாங்காமல் வந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதுவரையிலையும் அந்த மக்களினுடைய கோரிக்கையை, அந்த மக்களினுடைய போராட்டத்தை கிட்டத்தில் கூட பார்க்காம இந்த அரசு காலம் தாழ்த்திக்கிட்டு இருக்கு. சரி, அன்னைக்கு நடந்தது என்ன? கடந்த 10ஆம் தேதி நடந்தது என்ன? இன்று வரை அங்கு நடப்பது என்ன? ஆளுகின்ற அரசு இது எப்படி அணுகுகிறது என்பது குறித்து நம்ம பேசுவோம். கடந்த 10ஆம் தேதியை பொறுத்தவரையிலையும் அந்த ஊரில் நடுக்காவிரிங்கிறது ஒரு முக்கியமான காவிரி ஆற்றங்கரையில் அமைந்திருக்கிற ஒரு முக்கியமான ஊர். அந்த ஊரில் பொறுத்தவரையிலையும் இங்கிட்டு காவிரி ஆறு சுற்றிலும் வந்து விவசாய நிலங்கள், விவசாயம் வந்து பிரதான தொழில். அந்த நடுக்காவிரியில் நடுத்தருவை சேர்ந்த திரு தினேஷ் அவர்கள், தினேஷுங்கிறவர் வந்து கடந்த காலத்தில் நண்பர்களோடு போய் சண்டை வம்பு அப்படியெல்லாம் இருந்த காலகட்டத்தில் அவர் மீது ஒரு சில வழக்குகள் இருக்குது. அதன் பிறகு தன்னுடைய குடும்பத்தில் 2 சகோதரிகள் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறாங்க. அவர்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், நாம் இப்படியெல்லாம் அலைஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து திருப்பூரில் வந்து பனியன் கம்பெனிக்கு வேலைக்கு போயிடுறாரு. வேலைக்கு போயிட்டு இருக்கும் பொழுது இந்த 2 சகோதரிகளில் ஒரு சகோதரி வந்து கீர்த்தி அப்படிங்கிறவங்க இன்ஜினியரிங் முடிச்சுட்டு திருமணத்திற்கு தயாரான நிலையில் அவர்களுக்கு வந்து வரன் முடிவாயிருச்சு, நிச்சயதார்த்தம் நடக்க போகுது. சரி, சகோதரியினுடைய நிச்சயதார்த்தத்தை வந்து செஞ்சு வச்சுட்டு வருவோம்னு சொல்லிட்டு தினேஷ் அவர்கள் வந்து திருப்பூர்லேருந்து நடுக்காவிரிக்கு வர்றாரு. நடுக்காவிரிக்கு வந்த பிறகு தன்னுடைய தந்தை வந்து இது போன்ற இன்னொரு ஆட்கள் மூலமாக அவங்கள் கொடுக்குற வந்து சாராய பாட்டில் விற்றுக்கிட்டு இருக்கிற செய்தியை வந்து தன்னுடைய சகோதரர்கள் மூலமாக தினேஷுங்கிறவர் தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்ச பிறகு அப்பாவை கூப்பிட்டு, ஏன் இது மாதிரி செய்கிறீங்க, 2 பிள்ளைங்க இருக்குது, 2 பிள்ளைங்களுக்கும் திருமணம் செய்து கொடுக்க வேண்டிய சூழல் இருக்குது, நீங்கள் வந்து இது மாதிரியான சாராயம் விற்கிற அந்த வேலையை, அதாவது அடுத்தவங்க கொடுக்குறத நீங்கள் விற்கிறங்கிற பேரில் நீங்கள் விற்றுக்கிட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு பிள்ளைங்களுக்கு திருமணம் நடக்காமல் போயிடுமே அப்படின்னு சொல்லி மிரட்ட, அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு, நான் சும்மா இருந்தால் கூட அந்த கடைக்காரங்களும் அந்த கட்சிக்காரங்களும் அந்த காவல்துறையினரும் என்னை விட மாட்டேங்கிறாங்க, என்னை வந்து விற்க சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோடனே நேராக இந்த தினேஷ் அப்படிங்கிற தம்பி வந்து அந்த கடைக்காரர்கிட்ட போய், விற்கிறதா இருந்தால் திருட்டு சாராயத்தை திருட்டு சரக்கை வந்து நீங்கள் வைங்க, எதற்காக எங்கள் அப்பா கிட்ட கொடுத்து விற்க சொல்கிறீங்க, நீங்கள் இப்படி கொடுக்கறதுனால அவர் வந்து கடைசியில் ஒரு பாட்டில் சாராயத்தை வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டு வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாரு, இது இந்த வேலையை இனிமேலுக்கு நிறுத்திடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேசிட்டு வந்துடுறாரு. உடனே வந்து சாராயத்தை விற்கிறவரை திட்டினோடனே சாராயத்தை விற்கிறது மூலமாக மாமூல் வாங்குகிற அந்த காவல் ஆய்வாளருக்கு தகவல் போக, நீங்கள் ஆறுமுகம் நீ வந்து அவர் பேரில் வந்து கம்ப்ளைண்ட் கொடு, நான் பேசுகிறேன் அப்படின்னு அந்த ஆய்வாளர் சொல்ல, இந்த ஆறுமுகம் என்கின்ற அந்த கடைக்காரர் வந்து தினேஷுங்கிறவர் வந்து என் மேலே வந்து கொலை மிரட்டல் வேலையை விட்டுட்டு போயிட்டாரு, கொலை மிரட்டல் விடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காங்க. அதன் பிறகு இந்த தினேஷுங்கிறவர் வந்து அந்த நடுக்காவேரி நடுத்தருவில் வந்து அழைச்சிட்டு போக போகிறாங்க. காவல்துறை வந்து என்ன வா விசாரிச்சுட்டு விட்டுறோம், உன் மேலே வந்து இது மாதிரி சொல்லியிருக்கிறாங்க, விசாரிச்சுட்டு விட்டுறோம் அப்படின்னு சொல்லி அங்கே கொண்டுட்டு போய் அடித்து ஒரு மாதிரி துன்புறுத்தினோடனே, சரி இவர் மேலே நான் வந்து பழைய வழக்கெல்லாம் சேர்த்து போட போகிறேன் அப்படிங்கிற ஒரு செய்தி அங்கேருந்து இந்த சகோதரிகளுக்கு வருது. சகோதரிகளை பொறுத்தவரையிலையும் ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் அண்ணன் வந்து திருப்பூர்லேருந்து தம்பி, ஒருத்தருக்கு அண்ணன் ஒருத்தருக்கு தம்பி, இப்போ தான் திருப்பூர்லேருந்து வந்திருக்கிறாப்புல, இவரை ஏன் இப்படி துன்புறுத்துது, நம்ம போய் நியாயத்தை கேட்போம், இல்லாட்டினா கூட நம்ம பக்கத்து இருக்கிற கோரிக்கையை வலுவாக சொல்வதற்காக நம்ம வந்து விஷமருந்தி கூட இந்த கோரிக்கையை முன்னிறுத்தணும்னு கையில் விஷப்பாட்டில் எடுத்துகிட்டே இவங்க போயிட்டாங்க. போயிட்டு இது மாதிரியான உரையாடல் நிகழ்ந்து அந்த பெண் காவல் ஆய்வாளர்கிட்ட உரையாடல் நிகழ்ந்து அந்த பெண் காவல் ஆய்வாளர் வந்து இல்லை இல்லை நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி இவன் கொலை முயற்சி செஞ்சுருக்கான், இவன் மேலே 8 வழக்கு இருக்குது, இவனை நாங்கள் குண்டாசில் போடாமல் விட மாட்டோம்னு சொல்ல, அதற்கு அங்கு சென்ற அவங்களுடைய சகோதரி என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா, நீங்கள் இந்த வழக்கில் வந்து விசாரிக்கிறேன்னு தான் கூட்டிகிட்டு வந்தீங்க, வழக்கு கொடுத்தவருங்கிற ஆறுமுகமே வந்து சமாதானம் போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படிங்கும் பொழுது இந்த வழக்கு ஒன்றுமே இல்லை, நீங்கள் என்னுடைய சகோதரனை வெளியில் விடுங்கன்னு சொல்ல, நீங்கள் வந்து உங்களுக்கு இஷ்டம்னா வழக்கு கொடுப்பீங்க, அதன் பிறகு உங்களுக்கு நீங்கள் சமாதானமாக போயிட்டீங்கன்னா வழக்கை வித்ட்ரா வாங்கியிருப்பீங்க, அதெல்லாம் இல்லை, இது ஏன் கேஸாக நான் மாற்றிக்கிட்டேன், அவர் வந்து என்ன அருவாள் எடுத்து வெட்ட வந்தார் அப்படின்னு கேஸை ஃபைல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, இந்த கேஸை நீங்கள் ஃபைல் பண்ணக்கூடாது, இது முறையற்ற அணுகுமுறைன்னு சொல்லி நீங்கள் என் சகோதரனை வெளியில் விடாட்டினா நான் விஷத்தை குடிச்சிருவேன் அப்படின்னு சொல்ல, உடனே அந்த பெண் காவல் ஆய்வாளர் என்ன பண்ணியிருக்கிறாரு, இவங்க சமூகத்தையும் உங்கள் சாதியையும் சொல்லிட்டு உங்கள் சாதிக்கை இதாண்டி புத்தி அப்படின்னு இவங்களை திட்ட உடனே இந்த படித்த பெண் பொறியாளர் கீர்த்தி என்பவரும் அவருடைய சகோதரியும் சேர்ந்து விஷத்தை குடிச்சிட்டாங்க. விஷத்தை குடித்த உடனேயே வந்து நீங்கள் விஷமருந்தியவர்கள் இங்கிட்டு கிழக்கால போனீங்கன்னா இங்கிட்டு திருவையாறு மருத்துவமனை அரசு மருத்துவமனை இருக்குது, மேற்கால போனீங்கன்னா திருக்காட்டுப்பள்ளி அரசு மருத்துவமனை இருக்குது, இல்லை ரெண்டுமே வேண்டாம் நீங்கள் தெற்கால போனீங்கன்னா தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி இருக்குது. உடனடியாக உங்களை வந்து வாகனத்தில் ஏற்றி கொண்டுட்டு வந்து அந்த அவசர சிகிச்சையும் முதலுதவியும் பண்ணியிருந்தால் அவங்கள பழைக்க வச்சிருக்கலாம். ஆனால் அந்த பெண் காவல் ஆய்வாளருக்கு இருக்கின்ற அந்த திமிரும் அந்த புத்தியும் என்ன செஞ்சுருக்குன்னு, இவளுங்க நடிக்கிறாங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போட்டுக்கு வேலையை பார்க்க அவங்களுக்கு வந்து ஓவராக அந்த இழுப்பெல்லாம் வந்த பிறகு இவங்களை கொண்டுட்டு வருகின்ற அந்த மருத்துவமனையில் சேர்த்த உடனேயே ஒருத்தர் இறந்து போக, இன்னொருத்தர் வந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வர இன்னைக்கு 5வது நாள் போயிட்டுருக்கு. இந்த 5வது நாளில் அந்த ஊர் மக்கள், நடுக்காவிரி ஊருங்களில் நடுத்தருவை சேர்ந்த மக்கள், பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து காவல்துறையினுடைய அராஜகத்தை எதிர்த்து உள்ளிருப்பு போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. கடந்த 5 நாளாக இது நடந்து கொண்டிருக்கின்றது. 5 நாளாச்சு காவல்துறை தரப்புல இது மாதிரி நடந்துகிட்டதன் அடிப்படையில் விஷம் குடித்து இறந்து போன கீர்த்தியினுடைய உடலை இந்த ஊர் மக்கள் அல்லது சொந்தக்காரவங்க அவங்க இன்னும் இருக்கிற சகோதரிகள் வாங்காமல் இருக்கிறாங்க. இது ஏன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசு தரப்பு தாசில்தாரோ விஓஓ யாரும் வந்து அணுகாமல் இருக்கிறாங்க. இந்த சூழலில் தான் இன்னைக்கு நாம் போய் அந்த சிக்கல் என்னன்னு பார்க்கும் பொழுது ரொம்ப அப்பட்டமாக காவல்துறை இந்த செய்திகளில் இந்த விஷயத்தில் வந்து அத்துமீறி இருக்கிறது தெரியுது. ஒரு காவல்துறை வந்து ஒரு வழக்கை வந்து கொடுக்கும் பொழுது அதில் உள்ள நியாயம் என்ன, தர்மம் என்ன, சட்டம் என்ன, இது குறித்து பேசாமல் வழக்கு கொடுக்கிறவனுடைய சமூகம் என்ன, வழக்கு கொடுக்கப்பட்டவனுடைய சமூகம் என்ன, இப்படி பார்த்து அணுகிதான் இந்த நிகழ்வு நடந்திருக்கு. இப்போ அந்த பெண் காவல் ஆய்வாளரை பொறுத்தவரையிலையும் இது போல ஒருத்தவங்க வந்து விஷம் குடிச்சுக்கிறேன் செத்துருவேன் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட கோரிக்கை வைக்கும் பொழுது குறைந்தபட்சம் அது நடத்துகிறாங்க நடத்தலை, இல்லை இல்லைப்பா நீ இதெல்லாம் என்ன பிதுக இது பைத்தியகாரத்தனமாக செய்யாத, அதெல்லாம் இல்லை, உடனே நாங்கள் விசாரிச்சுட்டு விட்டுருவோம் அப்படி ஏதாச்சும் ஒன்று சொல்லியிருக்கலாம். ஆனால் ஒரு பெரிய அழுத்தத்தின் அடிப்படையில் கோரிக்கை வைக்கிறவங்களுடைய கோரிக்கையை நிராகரிக்கும் போது கூட அவங்களுடைய சாதியை சொல்லி திட்டுவதுதான் இவர்களுடைய அணுகுமுறையாக இருக்கின்றது. இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த காவல்துறை பெண் ஆய்வாளரை என்ன பண்ணியிருக்காங்க, காத்திருப்போர் பட்டியலில் வச்சிருக்கிறாங்களாம். இப்போ காத்திருப்போர் பட்டியலில் வைப்பதற்கான நோக்கம் என்ன? அவங்க தவறு செஞ்சுருக்கிறாங்க. அந்த தவறின் அடிப்படையில் ஒரு உயிர் போயிருச்சு, இன்னொரு உயிர் வந்து சிரமத்திற்குள்ளாகியிருக்கு. திருந்தி வாழ நினைத்த ஒரு சகோதரன் வந்து இப்போ வந்து தண்டிக்கப்பட்டு இங்கே சிறையில் வச்சிருக்கிறீங்க, அவனுக்கு பெயில் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இன்னைக்கு 5 நாளாகியும் செத்து போன பணத்தை அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலிருந்து அந்த ஊர் மக்கள் அதுக்கு உரியவர்கள் வாங்காமல் இருக்கிறாங்க. இந்த நிகழ்வை எதையுமே நீங்கள் கண்டுக்கல. 5 நாள் நடக்கின்ற 5 நாளாக அவங்க இருக்கின்ற உள்ளிருப்பு போராட்டத்தை குறித்து எந்தவித அக்கறையும் இல்லை. இந்த செய்தி குறித்து வெளியில எதுவும் தெரியல அப்படின்னு சொன்னா நடந்து கொண்டிருப்பது சமூக நீதிக்கான அரசா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ பெண் ஆய்வாளர் வந்து தவறு செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் அவங்கள காத்திருப்போர் பட்டியலுக்கு மாத்திருக்கிறீங்க. அப்ப அந்த தவறினுடைய விலை என்ன? அவர்கள் செய்த தவறினுடைய விளைவு கீர்த்தி என்கின்ற பெண் பொறியாளர், இங்கே உங்களுக்கு தெரியுமா, நடுக்காவிரி அப்படிங்கிற இடத்துல ஒரு ஒரு இறுக்கமான கட்டமைப்பு உள்ள ஒரு இடத்துல, ஒரு இறுக்கமான கட்டமைப்பும் சூழலும் உள்ள ஒரு சமுதாயத்தில் இருந்து ஒரு பெண் படித்து பொறியாளராக மாறுறது வந்து எவ்வளோ பெரிய சிரமங்கிறது வந்து அந்தந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இவங்க மாதிரி ஓசியில் வந்து சாராயம் ஓட்டுறவன்கிட்ட காசை வாங்கிட்டு சாராயம் ஓட்டுறவனுடைய வார்த்தையை நம்பிக்கிட்டு ஒரு குடும்பத்தையே இன்னைக்கு சீரழிச்சு நிற்கிது இந்த காவல்துறை. நடுக்காவிரியில் அந்த குடும்பம் சீரழிஞ்சிச்சு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ என்ன செய்வீங்க? காவல்துறை தான் செய்த தவறுகளை மறைப்பதற்காக அந்த தினேஷ் அப்படிங்கிற அந்த தம்பி மேலே இன்னும் கூடுதலாக வழக்கு தொடுக்க போறீங்க. இந்த வழக்கின் அடிப்படையில் அவனுக்கு வந்து 3 மாசமோ 6 மாசமோ குண்டாஸ் போட போறீங்க. அப்படி போட்டால் ஒழிய உங்கள் தலை தப்பாது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ இதில் நேரடியாக வந்து இறங்கி இந்த வேலையை செஞ்சிருக்கிற பெண் காவல் ஆய்வாளரை வந்து காத்திருப்போர் பட்டியலில் வச்சுட்டீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு 2 மாதம் ஒரு மாதம் கழித்து மறுபடியும் அவங்க வந்து ஏதோ ஒரு இலாக்காவில் வந்து தன்னுடைய பணியை தொடர போகிறாங்க. இப்போ ஐயாவு அப்படிங்கிற அந்த சாராயத்தை வித்தையாருன்னு சொல்லி சண்டைக்கு போனால் அந்த ஆள் அனாதை ஆகிட்டாரு. அந்த குடும்பத்தில் இருந்த ஒரு உயிர் போயிடுச்சு, இன்னொரு உயிரும் வந்து ஊசலாடிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த குடும்பமே சீரழிஞ்சு போச்சுல்ல, இந்த குடும்பமே சீரழிஞ்சு போச்சுல்ல. இப்போ இதில் என்ன ஒரு சிக்கல்னா, அவங்க போயிடுச்சு. அந்த இறந்து போன கீர்த்தி அப்படிங்கிற அந்த பொண்ணுக்கு நான் நேற்று தான் திருமணத்தை வந்து உறுதிப்படுத்துகின்ற நிகழ்வு 13ஆம் தேதி வச்சிருக்கிறாங்க. 13ஆம் தேதி திருமணத்தை உறுதிப்படுத்துகிற நிச்சயதார்த்த நிகழ்வை வச்சுக்கிட்டு தான் அந்த பொண்ணு வந்து தன்னுடைய சகோதரன் இல்லையே, இவனை கைது பண்ணிட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு விஷத்தை அறிந்திருக்கிறா.
அப்போது ஒரு குடும்பமே போயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ இதுதான் இவங்க வந்து இப்போ நான் நடுக்காவிரிங்கிற ஒரு பெரிய எல்லா சமூகமும் இணைந்து ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப எந்த பெரிய பிரச்சனையும் இல்லாமல் வாழ்கிற சமூகம், எல்லா சாதியினரும் சேர்ந்து வாழ்கிற ஒரு இடம் தான். ஆனால் இந்த காவல்துறை என்ன பண்ணுதுன்னா அவர்களுக்குள்ள ஒரு சிக்கலை உருவாக்குது. தன்னோட ஹீரோயிக் அப்ரோச், அது அந்த அம்மா இருக்காங்க இல்லையா காவல்துறை ஆய்வாளர், அவங்க வந்து தன்னை வந்து ஒரு பெரிய கிரண்பேடி அல்லது ஒரு பெரிய அலெக்சாண்டரு அது மாதிரி நினச்சிக்கிட்டு தான் அணுகுவாங்க அப்படிங்கிறது ஒன்று. அதே இல்லாமல் ஸோ ஒரு பெரிய சாதி வெறியோடு அணுகக்கூடிய மனநிலை. அதாவது சம்பளம் கொடுக்கறது அரசு, அந்த அரசுக்கு காசு கொடுக்கறது மக்கள். மக்கள்கிட்ட சாதி பார்த்தா வரி வாங்குறீங்க, மக்கள்கிட்ட சாதி பார்த்தா நீங்கள் காசு வாங்குறீங்க, மக்கள்கிட்ட சாதி பார்த்தா ஓட்டு வாங்குறீங்க, அப்படியெல்லாம் இல்லையே. அப்போ அவங்களுடைய காசு, அவங்களுடைய ஓட்டு, அதன் மூலமாக அதிகாரம், அதன் மூலமாக சம்பளத்தை பெற்றுட்டு வழக்கு தொடுக்க வந்தால் மட்டும் நீ அந்த சாதியா, உன் சாதிக்கே இந்த புத்தி தான் இருக்குமா, இப்படியெல்லாம் பேசுறது வந்து மிக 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 அருவருக்க செயல். இப்போ நம்ம போய் பார்த்து அவர்களோடு உரையாடும் பொழுது அவர்களுடைய கோரிக்கை மிகுந்த நியாயமான கோரிக்கையாக இருக்குது. அவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் கைது செஞ்சீங்க இல்லையா ஒரு வழக்கு, இவர் வந்து ஆறுமுகம்ங்கிறவர் வந்து வழக்கு தொடுத்துட்டாருங்கிறதன் பேரில் தான் தினேஷ் அப்படிங்கிற என்னுடைய சகோதரனை, எனது குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தனை நீங்கள் கைது பண்ணியிருக்கிறீங்க. வழக்கு தொடுத்தவரே வழக்கை வந்து நான் திரும்ப பெற்றுக்கிட்டேன் அப்படின்ன பிறகு எதற்காக நீங்கள் வந்து பிணை கொடுக்காம அதை வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி. நீங்கள் பிணை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற கேள்வி. அதே போல் இறந்து போன தன்னுடைய சகோதரிக்கு இறுதி காரியத்தை செய்ய வேண்டியது தினேஷ் தான். அப்போ தினேஷ் வெளியில் வந்து தான் அந்த இறுதி காரியத்தை செய்யணும். அப்போது நீங்கள் தினேஷ் வெளியில் விடாமல் செத்து போன கீர்த்தியை மட்டும் நீ வாங்கிக்க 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 உடனே அடக்கம் பண்ணு அடக்கம் பண்ணு அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இதில் ஒரு என்னன்னா, இல்லை இல்லை அவங்க இங்கே வந்து விஷத்தை குடிக்கல, வீட்டிலேயே விஷத்தை குடிச்சிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி காவல்துறை ஒரு வெளிப்படையான பொய்யை சொல்லுது. காவல்துறையில் வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து முன்னாடி தான் இது நடந்திருக்கு. போலீஸ் ஸ்டேஷனில் வந்து சிசிடிவி கேமரா இருக்கும். அந்த சிசிடிவி கேமராவினுடைய காட்சிகளை எடுத்து பார்த்தா தெரிஞ்சு போயிடுது. ஒருவேளை அன்னைக்கு இங்கே மட்டும் சிசிடிவி ஒர்க் ஆகலைன்னு வழக்கம் போல் சொல்கிற அதே வந்து டைலாக்கை இந்த போலீஸும் சொன்னிச்சுன்னா விட்டுடுங்க. ஒரு உடல் எப்பொழுது வந்து விஷத்தை எடுத்துக்கொண்டது, எந்த நொடியில் அது இறந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கு உடற்கூராய்வு, தடயவியல் உடற்கூராய்வு இதெல்லாம் செய்யறதுக்கு இங்கே நிறைய வழிமுறைகளும் இருக்குது, வசதிகளும் இருக்குது. அப்போ இவங்க எந்த நேரத்தில் விஷத்தை குடிச்சாங்க, எந்த நேரத்தில் இந்த உடல் உறுப்புகள் வந்து செயலிழந்து போச்சு அப்படின்னு எல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய உடற்கூராய்வு இருக்குது. அப்போ வந்து அந்த நேரத்தில் அவங்க எங்கே இருந்தாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். இவ்வளவு அடுக்கடுக்கான பொய்களை இது சொல்லுது. இப்போ அவங்க வந்து தினேஷ் அவர்களுக்கு பிணை கொடுக்க வேண்டும். இறந்து போன அந்த கீர்த்தி அப்படிங்கிறவங்க பொறியியல் முடித்தவங்க, அவங்களுக்குன்னு நிறைய கனவுகள் இருந்தது. அவங்க கூடவே இருக்கிற ஒரு சகோதரி இருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு நீங்கள் அரசாங்க வேலை கொடுக்கணும். இன்னொருத்தவங்களுக்கு இறந்து போகாமல் அதிலிருந்து தப்பித்த ஒருத்தருக்கு அவங்க கல்வி தகுதிக்கு ஏற்றவாறு நீங்கள் அரசாங்க உத்தியோகத்தை கொடுங்க. ஒரு குடும்பமே சீரழிஞ்சு போச்சு, ஒருத்தர்னாலும் வந்து ஒரு நம்பகமான வேலையிலிருந்து அவங்க வந்து மீதி காலத்தை தள்ள வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அதே போல் இந்த நடந்து கொண்ட காவல் ஆய்வாளர் வந்து சும்மா நீங்கள் காத்திருப்போர் பட்டியல்லாம் ஆகாது, காத்திருப்போர் பட்டியல் வந்து உடனே நீங்கள் வந்து அவங்கள கொண்டுட்டு வந்துடுவீங்க, அவங்கள நிரந்தரமாக பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகளை தான் வச்சு இன்னைக்கு 5வது நாளாக அந்த மக்கள் வந்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. இதில் இது தொடர்பாக அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அறிக்கையை விட்டுருக்கிறாங்க. மாற்றுக் கட்சிகள்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்குது. ஆனாலும் காவல்துறை தரப்பிலிருந்து அல்லது இந்த அரசினுடைய தரப்பிலிருந்து இதுவரை அந்த பக்கம் யாரும் எட்டி பார்க்கல. 5 நாளாக அவங்க உள்ளிருப்பு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அந்த ஊரை சேர்ந்த ஒரு கிராம நிர்வாக அலுவலர் போய் சந்திக்கலை, அதன் பிறகு தாசில்தார்னு சொல்லவங்க சந்திக்கலை, எந்த அந்த ஊருக்கு உட்பட்ட காவல்துறையினுடைய உயர் ஆய்வாளர்கள் போய் சந்திக்கலை, யாருமே சந்திக்கலை. அந்த மக்கள் உள்ளுக்கு உட்கார்ந்து போராடிக்கிட்டே இருக்கிறாங்க. 5 நாள் ஆச்சு. 5 நாளுக்கு அப்புறமும் இன்னும் பணத்தையும் வாங்கலை, இந்த பிணையும் கிடைக்கல. இது அப்படியே போயிட்டு இருந்தா இதுக்கு என்னதான் வழி அப்படிங்கிறது தெரியலைங்கிற சூழல்ல தான் அந்த மக்கள் இன்று அமர்ந்திருக்கிறார்கள். நம்ம உறுதியாக இதை வந்து அடுத்த கட்ட போராட்டத்திற்கு எடுத்துட்டு போவதற்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர்களினுடைய அறிவுறுத்தலின் பேரில் நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அதற்குள்ள இந்த அரசு வந்து அவர்கள் தரப்பு நியாயத்தை, அதாவது பாதிக்கப்பட்டவர்களினுடைய தரப்பு நியாயத்தை கேட்டு அவர்களுக்கு உரிய தீர்வை வந்து கொடுக்கணும், தீர்வை கொடுக்கணும். இல்லாட்டினா அந்த மக்கள் ரொம்ப நாள் வந்து அந்த உள்ளுக்கே உட்கார்ந்து காத்திருப்பு போராட்டத்திலே ஈடுபட மாட்டாங்க. ஒரு நாள் வெளியில் வருவாங்க, நடுக்காவிரி பேருந்து நிலையத்தில் உட்காருவாங்க. அதன் பிறகு திருவையாறு, திருக்காட்டுப்பள்ளி அப்படின்னு பெரு நகரங்களினுடைய பேருந்து நிலையங்களுக்கு அவர்களுடைய போராட்டத்தை மாற்றாமல் பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு இருக்குது என்பதை பதிவு செய்து, இந்த சமூக நீதி அரசுன்னு சொல்லிட்டு வாயில வடை சுட்டுக்கிட்டு இருக்கிற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு இங்கெல்லாம் நடக்கிறத கொஞ்சம் அனுப்புங்க. இல்லைன்னா அந்த ஆள் வேற ஏதோ கிரகத்தில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே நல்லா இருக்குங்க, பாலாறும் தேனாரும் ஓடுதுங்கன்னு சொல்லி பொய்யை பீத்துக்கிட்டே திரியிறாங்க. தயவு செய்து இந்த கியூ பிராஞ்சில் உளவுத்துறையில் வேலை பார்க்குறவங்க நேரடியாக அந்த செய்திகளை கொண்டுட்டு போய் இருக்கிற கொஞ்ச நாட்கள்னாலும் அவருக்கு நேரடியாக செய்திகளை சொல்லி பழகுங்க என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.